வாங்கம்மா வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க வாங்க. ஊருக்குள்ள ஒரு புது சிங்கம் வந்திருக்கு. பார்க்க பழைய சிங்கமா இருந்தாலும் இப்ப 2.0 புது சிங்கமா நாங்க அறிமுகப்படுத்தி இருக்கோம். வாங்கம்மா கிட்ட வாங்க வாங்க வாங்க. கிட்டத்தட்ட 30 நாள் கழிச்சு இந்த சிங்கம் வந்திருக்குமா பாருங்க. பாஞ்சிராதீங்க, பாயக்கூடாது, நமக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு.
சரி
அடிபட்டது போதும், திருந்தணும். அதுவும் பாயாது, நீங்களும் பாயக்கூடாது, சரியா?
சரி.
அங்க இருந்தே பாருங்க, எதுனாலும் கேள்வி கேளுங்க.
சார் பார்க்க நல்லா இருக்கு சார்.
பாருங்க.
என்ன சார் பண்ணும் அந்த சிங்கம்?
இந்த சிங்கம் என்ன பண்ணுமா?
ம்.
பட்ட இதுல இப்ப பாருங்க, ஒரு 28 பேர் கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி ஒரு தூண் மாதிரி ஆக்கி, இனிமே இந்த 28 பேர் தான் எனக்கு படை சூழ வருவாங்க, அப்படி இப்படி வரப்போகுதுமா அந்த சிங்கம். அந்த மாதிரி கம்பேக் கொடுத்துருக்குமா.
அப்பனா கூடவே வச்சு பாத்துக்கிட்டே இருக்கும்ல 28 பேரையும்.
இல்ல, இது வரைக்கும் ஒரு தடவை கூட இந்த 28 பேர் ஒன்னா பார்க்கல.
பாக்கலையா?
கூட்டம் நடந்துச்சு அன்னைக்கு சிங்கத்துக்கு காலில் சுளுக்கு.
ஓ சரி, வேற என்ன நல்லா பண்ணும்?
என்னப்பா இப்படி கேட்டீங்க? இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு தெரியுமா?
ம்.
கூட இருக்க சிங்கங்கள்லாம் நம்ப முடியலன்னு வெளியூர்ல இருந்து ரிட்டையர் ஆன போலீஸ் அதிகாரிகள் எல்லாரையும் வச்சு இன்னொரு குழுவை உருவாக்கி இருக்கு. ஒருவேளை இந்த குழு காரை வாரி விட்டுருச்சுன்னா இந்த குழுவை வச்சுட்டு அப்படி நடக்கலாம், அப்படி கெத்தா இருக்கலாம்னு இன்னொரு குழு உருவாக்கி ஒரு மீட்டிங் போட்டிருக்கு.
ம். ம்.
இந்த குழுவையும் அவரு நேரா நின்னு பார்த்து நேர்ல பார்த்து இது பண்ணாரா?
ம்.
இல்ல பாக்கல, அன்னைக்கு அவருக்கு இடுப்புல சுளுக்கு இந்த சிங்கத்துக்கு.
அதுவும்
சரி சரி, வேற என்ன பண்ணோம்?
வேற என்ன பண்ணுமா இந்த குழு?
ம்.
மகளிர் அணி கட்சி ஆரம்பிச்சு 1.5-2 வருஷம் கழிச்சு மாவட்ட வாரியா மகளிர் அணியை உருவாக்கி இருக்கு. அப்பனா பாருங்க, எப்படி இது கேள்வி கேட்காத தம்பி, இதுவும் நேர்ல பார்க்காது, ஆனா உருவாக்கி இருக்கு பாரு.
ம்.
எனக்கு ஒரு சந்தேகம். இன்னும் கட்சியில வந்து இளைஞர் அணி உருவாக்கணும், மாணவர்கள் அணி உருவாக்கணும், தொழிலாளர் அணி உருவாக்கணும்.
ம்.
இப்பதான் மகளிர் அணியே உருவாக்கி இருக்குன்னா இதெல்லாம் எப்ப இந்த சிங்கம் பண்ணும்?
ஏற்கனவே இங்க தூங்குடா, ஏற்கனவே உருவாக்குன பல அணிகள் டம்மி ஆயிருச்சுங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு புது அணி உருவாக்கி இருக்கு.
ம்.
அதனால நீங்க அதெல்லாம் சாதாரணமா நினைக்காதீங்க, புரியுதுங்களா?
சரி, அதை விடுங்க. இப்ப SIR எவ்வளவு பிரச்சனையா இருக்கு, அதுக்கு போராட்டம் பண்ணுமா இல்ல எதனா குரல் கொடுக்குமா?
ம்.
வேற என்னன்னா பண்ணும்?
தம்பி என்னப்பா இப்படி கேட்கிற? தமிழ்நாட்டுல மொத மொத குரல் கொடுத்ததே இந்த சிங்கம் தான். என்ன பண்ணுச்சு தெரியுமா?
ஐயோ
ட்வீட்டு போட்டுச்சு.
வா, பெரிய குரல்பா, பெரிய குரல்.
எவ்வளவு பெரிய ட்வீட்டு போட்டுச்சு, அவ்வளவுதான் நடுங்கி போச்சு. அந்த மாதிரி சிங்கத்தை போய் நீங்க இதை விட பெரிய வேலை என்ன தெரியுமா?
ம்.
ம்.
எதிர்கட்சியை பார்த்து கேட்டுச்சு பாரு ஒரு கேள்வி, நீங்க ஏன் தீர்மானம் சட்டமன்றத்துல நிறைவேற்றல அப்படின்னு கேட்டுச்சு பாரு.
ம்.
அப்படி அரசியல் முதிர்ச்சி உம்மா, என்ன சிங்கம்.
சார், இங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அங்க உச்ச நீதிமன்றத்துக்கே போயிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு தான் உச்சபட்ச பவர். சும்மா நீ தீர்மானம் நிறைவேற்றுறதா ஒரு எதிர்ப்பை காட்டுறதுதான். இது என்ன இந்த சிங்கம் ஒண்ணும் புரியாம பண்ணிட்டு இருக்கா?
அது அனைத்து கட்சி கூட்டம்லாம் நாங்க அந்த அந்த கூட்டத்துக்குள்ள எல்லாம் இந்த சிங்கம் போகாது, அலர்ஜி. அங்க எல்லாம் அறிவாளியா இருப்பாங்க. எங்கள்ல இருந்து கூட போய் கேள்வி கேட்டாங்கன்னா சப்பு சப்பு ஒரு மாதிரி ஆயிரம் இறுக்கி விட்டுருவாங்க.
ம்.
அதனால வந்து பார்த்தல, அந்த அறிக்கையில கூட பார்த்தல, 8 இடத்துல திமுக எதிர்த்திருக்கு, 2 இடத்துல பாஜக எதிர்த்திருக்கு.
எனக்கு ஒரு டவுட்டு, திமுகக்கு SIR என்ன சம்பந்தம்?
அதான் எங்களுக்கும் தெரியல. அதுவும் எதற்கு இது இருக்கு, அப்போ ஒன்னா எது இருக்கணும், அதுவும் எங்களுக்கும் தெரியல.
ம்.
ஏன் இப்படி அறிக்கை வெளியிட்டுச்சு சிங்கம் தெரியல.
சரிங்க, என்ன சாதனைலாம் பண்ணியிருக்கோம் அது?
என்ன சாதனை பண்ணுமா?
ஆ.
இது வரைக்கும் 33 வருஷத்துல 68 படம் நடிச்சிருக்கு. அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 2 படம் நடிச்சிருக்கு. இப்போ வரைக்கும் இந்த தேசிய விருது, சர்வதேச விருது ஒரு விருது வாங்கல இந்த சிங்கம்.
ம்.
ஆனா 100 மணி நேரம் ஒருத்தர் அழுது கின்னஸ் படைச்சிருக்காரு. அவருக்கு அடுத்ததா 8 மணி நேரம் அழுது கின்னஸ் படைச்சது இந்த சிங்கம் தான். சாதாரணமான சிங்கம் இல்ல தம்பி.
அதுவும் கால்லயே விழுந்து அழுதாராமே.
ஆமா, சாதாரணமான சிங்கம் இல்ல. இனிமே 2.0. ஆனா அது மட்டும் இருக்காது, கூட இருக்க எல்லாரும் இருப்பாங்க.
ம்.
ஓ சரிங்களா, பக்கத்து ஊருக்கு போக போறோம், இன்னும் கொஞ்ச நாள்ல மறுபடியும் ஊர் ஊரா வரப்போறோம்.
ம்.
சரி சரி.
சரிங்களா?
ம்.
பா போங்க,
சரி,
கூட்டு போயிடு.
வாங்கம்மா.
போட்டு போடுங்க.
ஏய் இல்ல இல்ல போங்க, அளவிடுங்க.
அப்பப்ப கூட்டு வருவீங்களா அப்போ?
அதுவே சுருங்கி போயிருக்கு, அழுது அழுது போட்டோ எடுத்து வெளியே காட்டாதீங்க, போங்க.
ஆமா ஆமா, ஒரு 150 கிலோ தான் இருக்கும் போல, இழைச்சிருச்சு.
கூட்டு போயிடுங்க, கூட்டு போயிடுங்க.
ஆமா. வாங்கம்மா வாங்க வாங்க. ஒரு சிங்கம் வந்திருக்கு பாருங்க. தெளிவுரே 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 தெளிவுரே, நம்ம கம்பேக் கொடுக்கணுமாம்மா.
ஆ. ஆ. ம். ம்.
நாங்கள் என்ன பண்ணுங்க, இந்த 28 பேர் நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு பேர் போட்டு வச்சுக்கிறோம்.
ம். ம்.
அதில் நம்ம நீ ஒரு கையெழுத்து மட்டும் போட்டால் அந்த 28 பேர் அடுத்து நம்ம நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாங்க. இவங்க தான். நீங்கள் வேலையை செய்யணும், கையெழுத்து மட்டும் போடுங்க.
டயர்டா இருக்குண்ணா. நீ அப்புறம் வந்து வாங்கிக்கலாம் போண்ணா.
தங்கோல தங்கோல, நீ 28 பேர் கையெழுத்து போட்டுமா? போட்டுமா? நேற்று மகாபலிபுரம் போயிட்டு டயர்டாக இருக்குது. போதும் போதும்.
ம். போ.
சரி தூங்க, வந்துடுறேன்.
ம்.
தெளிவுரே தெளிவுரே தெளிவுரே, கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க. பாருங்க தலைவரே, எங்க பாருங்க, கோச்சுக்கா. ஏய் ஏய் இங்க பாரு.
என்னண்ணா?
இந்த நம்ம ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் எல்லாரையும் வச்சு ஒரு கூட்டம் நடத்த போறோம்.
ஆ.
நீங்க ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா அந்த கூட்டத்தை நானும் மோத எல்லாம் வச்சு நடத்திடுவான். ஜான் உங்களாண்ட கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாரு.
கையெழுத்து கேட்டு டயர்டா இருக்குண்ணா. எனக்கு தூங்க விடுங்க.
தலைவரே நீங்க தானே மாற்றம் தலைவரே, ஒரே ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா கூட்டம் நடத்திடுவான். அதிகாரிலாம் வந்துக்கிறாங்க, முன்னாள் அதிகாரி. அவள் தான் அவள் தான்.
ம்.
சரி, இப்பெல்லாம் ஜோசப் vijay காண, vijay மட்டும்தான் வருது. வரட்டா?
ம்.
தலைவரே தலைவரே தலைவரே, மதுரை போவோமா?
ஆ.
தலைவர் மதுரை மதுரை போவோமா? மதுரை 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 மதுரை.
என்ன மதுரைலாம் வரல. எனக்கு டயர்டா இருக்கு போங்க.
தலைவரே ராமநாதபுரம் போகணும், மதுரை போகணும் தலைவரே. தேவர் ஜெயந்தி நம்ம போயிட்டே நம்ம யாருன்னு காட்டினா தான் அந்த ஓட்டு நமக்கு வரும், புரியுதுங்களா? வாங்க, நீ நைட்டு கிளம்புனா காலைல போயிடலாம்.
நான் வரல. டயர்டா இருக்கு எனக்கு. ஏசிய மாத்தி வைங்க. தூங்கணும்.
தலைவரே இங்கே பாருங்க தலைவரே, இப்போ போனாதான் ஓட்டு நல்லா வரும். எல்லா ஊர் தலைவரும் அங்கே தான் இருப்பாங்க, எல்லா கட்சி தலைவரும் அங்கே இருப்பாங்க. நாம போகணும், புரியுதுங்களா? அது முக்கியமான ஈவெண்ட் இது.
நான் என்ன சொல்றேன், நம்ம கட்சி சார்பா நீங்க போயிட்டு வந்துருங்க. இங்க போட்டோ ஒண்ணு ரெடி பண்ணுவேன். இங்கேயே போட்டு பத்துறேன் நான்.
இங்கே வச்சிடுறீங்களா?
ஆமா பத்துறேன்.
நான் வேணா ஒரு ஐடியா பண்ணுவா, மதுரையில் கோரிப்பாளையத்தில் இருக்கிற அந்த தேவர் சிலை அப்படியே பேத்து எடுத்துட்டு வந்து உள்ளே வச்சிடுறேன், எங்கள் வீட்டாண்ட வச்சிடுறேன்.
என்ன? அது கேள்வி கேட்பாங்க.
இப்போ கேட்க மாட்டானுங்க.
அது வேணாம், கேள்வி கேட்பாங்க.
எங்கப்பா.
எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு என்ன கூப்பிடுங்க. மாலை மட்டும் போட்டு போய் நான் 10 ரூபா.
சரி, அந்த ஒரு போட்டா உள்ள அந்த தட்டி தூசி தட்டி உள்ள விடா.
ம்.
தலைவர் வர மாலை போடுவார். சரி வரேன்.
ம்.
தலைவரே தலைவரே
ஐயா டிஸ்டர்ப் பண்ணே இருக்கிறேன், நீ போடா வெளில போட.
தலைவரே 5 நாளா தூங்கினே கீரை நீ மகாபலிபுரம் போயிட்டு வந்ததுல இருந்து என்ன ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு நம்ம இது மகளிர் அணி உருவாக்கி இருக்கிறோம் மாவட்டம் முழுக்க. தலைவரே இதுவே கேவலம், 2 வருஷம் கழிச்சு உருவாக்கி இருக்கிறோம். டக்குன்னு கையெழுத்து போடுங்க.
நான் என்ன சொல்றேன், கையெழுத்து ஸ்டாம்ப் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க ஒரே மாதிரி இருக்குதேன்னு. போடுங்க. இங்க பாருங்க தலைவரே, தூங்கிடாதீங்க.
ஆ
இன்னும் இளைஞர் அணி, மாணவர் அணி, அப்புறம் தொழிலாளர் அணி இலக்கிது. டக்குன்னு ரெடி பண்ணி வந்துடுறேன், தூங்கிறாங்க. 10 நிமிஷம் வந்துடுறேன்.
எனக்கு வேணாம், எனக்கு தூக்கம் வருது, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க நீங்க.
அப்போ 4-5 மாசம் கழிச்சு மற்ற அணி விடுவோமா?
அப்புறம் பொறுமையா பண்ணிக்கலாம், பொறுமையா பண்ணிக்கலாம்.
ஃபோன் பண்ணிக்குமா? சரி தூங்க. ஃபேன் போடுவா?
ஆ ஏசி.
ஏசி வச்சிடுறேன், போட்டுறேன். தலைவரே தலைவரே தலைவரே, இந்த பாஜகல ஊருக்குள்ள யாரோ சாரை உள்ள விட்டுக்கிறாங்க.
ம்.
யாரோ பெரிய சாரா அவரு, யாரோ பெரிய சாரா அவரு.
யாரு யார் சார்? ம்.
அந்த சாரை எதிர்த்துடணுமா நம்ம எல்லாருமே? ஜான் சொல்லி அமிச்சாப்புல.
சரி சரிங்க, பணியூருக்கு வர சொல்ல, நான் எதிர்த்து அமுச்சு விட்றேன்.
வேணாம் தலைவரே, பெரிய ஆள் பொழுக்குது.
ம்
எல்லாருமே அவர் ஒத்தாள் அந்த ஷேரை எதிர்க்கிறதுக்காக எல்லாரும் அண்டு கட்சி கூட்டம் போடுறாங்க.
ம்.
போலாமா இப்படி அண்டு கட்சி கூட்டம்?
எங்க அங்கே போடுறாங்களா? அங்கே நான் வரல, நான் போவேணா. அதுக்கா
அப்ப போன வாட்டி மாதிரி நான் அப்படியே அப்படி போயிட்டு வந்துட்டா
யாருமே போவேணாம், எல்லாரும் தூங்குவாங்க.
என்ன என்ன தலைவரே? சரி நம்ம ஏதாவது ஒரு அறிக்கையை வெளியிடுவோம்.
அது வேணா விட்டுக்க.
என்ன கையெழுத்து மட்டும். தலைவரே,
ஏ ஏ இதில் அந்த ஆளுங்கட்சி பேர் இருக்கா?
ஆளுங்கட்சி 1க்கு 8 9 தடவை எழுதி வச்சுக்கிறேன்.
இருக்குல்ல?
ஆமாம்மா, மேலே 2 தடவை வைக்கிது.
உங்க மேலே இருக்குல்ல?
அது போதும், அது போதும்.
இருந்தா போதும், இல்லைன்னா சந்தேகப்படுவாங்க.
சார் ஆமாம், இப்போ மட்டும் படுறது இல்லை. ஆமாம் சரி தெளிவுரே, அந்த சார் வராருல்ல, அவர் நம்ம ஏதாவது பெருசாக ஏதாவது கண்டனம் தெரிவிக்கிறோமா?
ம் ம். டியூட்டி போடணும்.
ட்வீட்டா? சரி பண்ணிடுவோம்.
ம்.
ஓகே தலைவரே. தலைவரே, இந்த ஷேருக்கு எதிராக ஒரு வீடியோ மட்டும் போட்டு ஏதோ வாக்குலாம் திருடுறாங்களாம் அந்த ஷேரை வச்சு. அந்த ஷேர் எவன்னு எனக்கே தெரியல, எனக்கே அவனை பார்க்கணும் போல இருக்குது அந்த ஷேரை. வாக்கு திருடுறானுங்களாம், ஒரே வீட்டுக்குள்ள 100 பேருக்கு மேல இருக்கிறானுங்களாம், அப்பா அம்மா பேர் இல்லாமலே ஓட்டு போடுறானுங்களாம், 0 அட்ரஸ்ல ஓட்டு போடுறானுங்களாம். இப்போ இதெல்லாம் நீங்க டெஃபன் பண்ணி ஒரு வீடியோ போட்டீங்கன்னு வைங்களேன், தமிழ்நாட்டில் இருக்கிற பாதி இளைஞர்கள் உங்களை பார்ப்பான். அப்புறம் நீங்க தான் மாசு. என்ன சொல்றீங்க?
இப்போ நான் தூங்கணுமா எப்படி?
தூங்குங்க, அதான் மெயின்.
ஆ ஓ.
உங்களுக்கு பிரச்சனை வந்தால் தான் வீடியோ போடணும். எந்த ஷேர் பிரச்சனை இருந்தால் நமக்கு என்ன, எவன் வேணா உள்ள வரட்டும், நாம என்ன?